10 14 20 21 5 26 6 5 11 1 1 2. அம்மா கூட்டுனா 2 வருது. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கடகராசி இப்போ குரு பார்க்கார். மிதுன லக்னங்கேங்க, அந்த லக்னத்தில் குரு வந்து உட்கார்ந்துருக்கார். மிக நல்ல நேரம். தாராளமாக நீங்கள் கல்யாணம் பார்க்கலாம். அம்பிகையை போய் வெள்ளிக்கிழமை தோறும் குங்கும அர்ச்சனை செய்யணும். ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு குங்கும அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க, திடீர்னு வந்துடும். Good morning Raghavan. Raghavan வீட்டில் சுந்தரகாண்டம் புஸ்தகம் வச்சுருக்கீங்களா? அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. இன்னைக்கு உள்ள மக்கள் எல்லாம் கண்டிப்பாக அர்த்தநாரீஸ்வரர், லக்ஷ்மி நரசிம்மர் வச்செல்லாம் கும்பிடணும். கணவன் மனைவி ஒத்துமை ஓங்கும். நீங்கள் உங்கள் பரிகாரம் பற்றின சந்தேகங்களுக்கு என் சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். எளிய பரிகாரங்கள்னு 2 லிஸ்ட்டு போட்டிருக்கேன். ஆன்மீக விளக்கங்கள்னு போட்டிருக்கேன். பொது கருத்துகள். நீங்கள் அந்த ப்ளேலிஸ்ட்டை அப்படி கதை படிக்கிற மாதிரி படிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. எத்தனையோ வீடியோக்கள் நம்ம பார்க்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்மை தரும். Right right. நேற்று ஒருத்தர் சொன்னார், நீங்கள் சொன்னீங்க வேலை கிடச்சிட்டுமான்னு. அதுதான் எனக்கு சந்தோஷம். 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசி பழகுங்க. உனக்கு என்னம்மா வேணும்னு அருமையாக கேளுங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு தாயும் தகப்பனும் அந்த கணவன் தான். அதே மாதிரி கணவனுக்கு தாயும் தந்தையும் மனைவி தான். வெட்டிங் 10 17 3 20 21 28 30 33 3 3 6. சொக்கலிங்கம் சார் வந்து மகாலட்சுமி டெம்பிளுக்கு போங்க. 6 நெய் தீபம் போடுங்க. அங்கே சக்கரத்தாழ்வார் இருந்தால் புதன்கிழமை தோறும் 48 சுற்று சுற்றுங்க. கல்யாணம் தேடியே வரும்.
74. அப்போ 80 எவ்வளோ வயசாச்சுங்க? 74.
24, 26 51 வயசாச்சு.
51 வயசாச்சே. நீங்கள் அப்போ வந்து விதவை பெண்ணு, டைவர்சி பெண்ணுக்கு வாழ்வு கொடுங்க. இட்லியா? நான் வந்து ராகி கஞ்சி குடித்தேன். வெட்டிங் எப்போன்னு கேட்டிருக்கீங்க. வயசு 51 வருது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, திருமண தகவலுக்கு போய் விதவை பெண்ணு டைவர்சி பெண்ணு இருக்கான்னு கேட்டு முடிச்சிங்கன்னா உங்கள் பாவம் விலகும். பாவம் விலகி நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். உங்கள் வயசு காலத்துக்கு நல்ல ஒரு துணையாக இருப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு இருக்கலாம், அவங்களும் உங்களுக்கு இருக்கலாம். ஏஜ் ஆனாலே அதில் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் துணைக்காகவே முடிச்சுக்கிறாங்க. செய்யலாம் நீங்கள். இந்த சுகருக்காக வேண்டிய ராகி, தெனை, குதிரைவாலி இப்படி தான் சேர்க்குறது. அதில் சின்ன வெங்காயம் 2.